ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாரிங்க, ஒரு டூ டேஸாக வீடியோ போட முடியல, கொஞ்சம் ஒர்க்கு ஹார்டாக இருந்துச்சு. ஸோ ரைட்டு, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சர்வரில் ஓடுற ஈவெண்ட்டும் சரி, இன்னொரு சர்வர் இருக்குது, அந்த சர்வருக்கும் ரெண்டு சர்வர்லையும் பார்த்தீங்கன்னா ஈவெண்ட் நிறைய ஓடிட்டு இருக்கு. எந்த ஈவெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா லைக்ஸ் நிறைய இருக்கும், அதான் லைக்ஸ் போட்டிருப்போம். சில ஈவெண்ட் ஓடிட்டு இருக்கும், அந்த ஈவெண்ட்டுக்குலாம் நம்ம லைக்ஸ் போட்டிருப்போம். எந்த சர்வர் பார்த்தீங்கன்னா லைக்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சர்வரை காட்டுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள், இன்னொரு சர்வரை பற்றியும் போட்டுருவோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபேடட் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு எமௌண்ட் வந்திருக்கும். நான் பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருப்பேன், ஒரு முந்நூறு டைம் இழந்திருப்பேன், நமக்கு கிடைக்கல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் வீடியோ போடலை. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிச்சுன்னா சொல்லுங்கள். அடுத்த சர்வரை பற்றி நான் கண்டிப்பாக போடுறேன், அதில் எத்தனை லைக்ஸ் இருக்குன்னு சொல்லி போட்டுறேன் கண்டிப்பாக. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம சிங்கப்பூர் சர்வருக்கு வந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே சேம் நம்ம இந்தியன் சர்வரில் என்ன ஓடுதோ ஈவெண்ட் அதை அப்படியே காப்பி அதில் ஓடிக்கிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேடட் தான் ஓடிட்டு இருக்கு. அதில் லைக் நீங்களே பாருங்கள், இருபத்தெட்டு கே லைக் மட்டும் தான் இருக்குது. நமக்கு பா நமக்கு நம்ம சர்வருக்கு எவ்வளோ லைக்குங்கிறத நான் கடைசி காட்டுறேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சில பேர் அதெல்லாம் கவனிக்க மாட்டீங்க. ஓகேவா, நான் கடைசியாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் சர்வர் ஓடிட்டு இருக்கு. ஃபேடட் ஃபீல்டில் லைக்கை பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வால் ராயல் ஓடிட்டு இருக்கு. அதில் பார்த்துக்கோங்க, முக்கியமான க்ளூ வாலுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கே லைக் தான் போட்டிருக்காங்க, நல்லா கேட்டுக்கோங்க. அடுத்து பாண்டா பா க்ளூ வாலுக்கு ஏழு கே, இதுக்கு ஒரு இருபத்தி மூணு கேவா, ஏ அப்போ அதிகமாக இருக்குது. இது வந்து ஓல்டு க்ளூ வால் பதினெட்டு கே லைக் போட்டிருக்கு சிங்கப்பூர் சர்வரில், அந்த சர்வரில் ஓடிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்த ஈவெண்ட்டு இந்த ஏவி ஏடபிள்யூஎம், இதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு கே லைக் விழுந்திருக்கு. ஏடபிள்யூஎம் நல்ல ஸ்கின், இதுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று கே லைக் விழுந்திருக்கு. மற்றதுக்கெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம இந்தியன் சர்வரில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க லைக்ஸை, சில பேர் கவனிச்சிருக்க மாட்டீங்க. அதுக்கான இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபெஸ்ட்டுக்கான ஒரு ஈவெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ஃபைவ் கே லைக், இதுதான் இப்போதைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது சிங்கப்பூர் சர்வரில். நைன்ட்டி ஃபைவ் கே லைக் விட்ருக்கானுங்க. ஓகே, அந்தளவுக்கு அந்த சிங்கப்பூர் சர்வரில் பிளேயர்ஸ் கிடையாது போலுக்கு. அதான் டாப் அப் இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஈவெண்ட்டு இந்த பண்டல் டைகர் பண்டல் நான் சொல்லிக்கிறேன், ஐம்பத்தேழு கே லைக் வந்துருக்கு. ஓகே, அடுத்து இதில் அக்கா பண்டல் இருக்குது, அண்ணே பண்டல் இருக்குது, ரெண்டு பண்டல் இருக்குது. பதிமூணு கேன்னா இப்போ லைக்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது நம்ம எதிர்பார்க்கிறத விட. ஒருவேளை இந்தியன் சர்வர் தான் இருக்கிற பெஸ்ட்டாக இருக்குமோ? அதே உண்மை. நீங்கள் எந்த சர்வரை கம்பேர் பண்ணாலும் நம்ம இந்தியன் சர்வர் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டாப்பாக பண்ணுற சர்வர், அது தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் இவோ வேர்ல்டுக்குள்ளே போயாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ராகா ஏகே, இதுக்கு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தி ஏழு கே லைக்ஸு. நம்ம இந்தியன் சர்வரில் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக காட்டுறேன். ஓகேவா, வீடியோ எண்டில் ஃபுல்லாக வரும். இதுக்கு அடுத்து அந்த சர்வர் தான் காட்ட போகிறேன். ட்ராகா ஏகேவுக்கு வந்து நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு கே லைக் விழுந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கேர் நானூற்றி ஆறு கே, அதுக்கப்புறம் யூஎம்பி முந்நூற்றி எண்பத்தி மூணு கே லைக்ஸு. லைக்ஸ் ஃபுல்லாக கவனிச்சிட்டேங்க. அது கடைசியாக பார்த்தீங்கன்னா எக்ஸமைட்டு, எக்ஸமைட் எங்கப்பா, ஏ வாப்பா, எங்கிட்டு இருக்குது எங்கிட்டு இருக்குது, ஆ இரநூத்தி ஐம்பத்தோரு கே லைக்ஸு. ஓகே, இந்த சர்வரை பார்த்தாச்சு. இப்போ நம்ம வாங்க இந்தியன் சர்வருக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு அதே பார்த்தீங்கன்னா ஃபேடட் ஈவெண்ட் தான், நானூற்றி ஐம்பத்தோரு கே லைக்கு. இப்போ வந்த ஈவெண்ட்டுக்கு நானூற்றி ஐம்பத்தோரு கே லைக்குனா எத்தனை பிளேயர்ஸ் இருக்கீங்க நம்ம இந்தியன் சர்வரில்? டேய் பார்த்துங்க. அடுத்து வால் ராயலுக்குள்ளே போயிடலாம். அட்டா பாவி, நானூற்றி ஒம்பது கே லைக்குங்க வால் ராயலில். அதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று நம்ம இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேண்டா க்ளோவால் இருந்துச்சு. பாண்டான்றே, ஆமாம் பாண்டா தானே, ஆமாம் பாண்டா க்ளோவாலுக்கு நூறு கே லைக்கா? ஏ இப்போ வந்து க்ளூவாலான்றது என்னடா பண்ணுறீங்க இந்தியன் சர்வரில்? இது பார்த்தீங்கன்னா ஓல்டு க்ளோவாலு இரநூத்தி முப்பத்தோரு கே லைக்ஸு. ஓகே, அடுத்து ரொம்ப ஓல்டு இது முந்நூற்றி எண்பத்தாறு கே லைக்ஸுங்க. பாருங்கள் இந்தியன் சர்வர் மக்களே பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமானது முந்நூற்றி பன்னெண்டு கே லைக்ஸா? டேய் இப்போ வந்ததுன்றதெல்லாம் அப்படி எத்தனை பிளேயர்ஸாக இருக்கீங்க இந்தியன் சர்வரில்? யார் யாரெல்லாம் இந்தியன் சர்வரில் ப்ளே பண்ணுறீங்களோ மறக்காம ஒரு ஹாய் சொல்லிட்டு போயிருங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஏ என்னடா லைக்கு இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கே விட ஒன் மில்லியன் ஒன் மில்லியன் தொற்றும் போல்கேடா. இப்போ வந்து பெஸ்ட்டாக அது அந்தளவுக்கு கூட ஒர்த்தாக இருக்குது. அடோ பாவிகளா, இந்தியன் சர்வர் தான் கண்டிப்பாக பெஸ்ட்டு. எதில் நீங்கள் இது பண்ணாலும் Indian server top up player அதிகமாக இருக்காங்க, அதனால் பிளேயர்ஸ் நிறையா இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்தியன் சர்வரில் ஏகப்பட்ட ஈவெண்ட் வந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா டைமண்ட் பிடுங்குற மாதிரி தான் விடுவாங்க தவிர சும்மா ஃப்ரீயாக கிளைம் பண்ணலாம் அவ்வளோ விட மாட்டாங்க. முக்கால்வாசி டைமண்ட் நம்ம கொடுத்து வாங்குற மாதிரி தெரிஞ்சுக்கோங்க. அதனால் இந்தியன் சர்வர் தான் ஒரு இழிச்சு வாய்ப்பு சர்வர். அதனால தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஈவெண்ட்டில் டைமண்ட் பிடுங்குற ஈவெண்ட்டாக கொடுத்துட்ருக்கானுங்க. தெரிஞ்சுக்கோங்க மக்களே. இது பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தெட்டு கே லைக். இதெல்லாம் இப்போ வந்த ஈவெண்ட் தான்டா, இதுக்கு இத்தனை லைக்கு தேவையாடா? அடுத்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கே லைக். இது என்ன பண்டல்? அக்கா பண்டல். டைகர்லேயே பார்த்தீங்கன்னா அக்கா. இப்போ வாங்க ஈவோ வேர்ல்டுக்குள்ளே போயிடும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ட்ராகோ ஏகே லைக்கை பாருங்கள், எட்டு மில்லியன் லைக்குங்க. அட்டா பாவிலா, எட்டு மில்லியன் லைக்கு. இந்தியன் சர்வர் வாழ்க, number one best server free ஃபயரில் இந்தியன் சர்வர் தான் நம்ம டாப் அப் பண்ணுறதுல. அடுத்து பாருங்கள் ஸ்கேருக்கு மூணு மில்லியன் லைக்கு. நீங்களே வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பா பா காச்சி இது வாய் வளர்த்தே. அடுத்து எக்ஸமேட்டுக்கு ரெண்டு மில்லியன் லைக்கு. ட்ராகோ ஏகேக்கு எட்டு மில்லியன், அது யூஎம்பி நாலு மில்லியன் லைக்கு. ஃபுல்லாக மில்லியன் கணக்கு போட்டு தீட்டு கழுது. லைக்கே எப்படின்னா டாப் அப் எப்படி?
ஓகே மக்களே, அப்டேட் வீடியோ வரலன்னு சொல்லி யாரும் நினைக்காதீங்க, அந்த வீடியோ போடுவேன்.
கேஸ் நான் பற்றி நான் வீடியோ அப்படியே முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க. அடுத்து எந்த சர்வரை பற்றி நம்ம லைக்ஸை பார்க்கலாம்னு சொல்லி கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லிட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் ஒரு சர்வர் பற்றி போட்டுரும். So guys, take care, bye.